நான் ஸ்கை பேராசிரியர் ரமேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு லைவ் ப்ரோக்ராம் டெஸ்ட்டுக்காக நான் இன்னைக்கு உங்கள் மத்தியில் பேசுகிறேன். அன்பு கூர்ந்து அனைத்து மக்களும் இந்த லைவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து சில நல்ல விஷயங்கள் குறித்து நான் தொடர்ந்து பேசுவதற்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு நீண்ட நாளாக நான் ஒரு ப்ரோக்ராமை நேரடியாக சில விஷயங்களை சொல்லணும்னு விரும்பின விஷயம், அது பற்றி நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். அதாவது இந்த சாதனம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். இந்த செல்ஃபோன், யூடியூப், லைவ் டெலிகாஸ்ட், இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு உலகத்தில் பல நல்ல விஷயத்திற்கு அடிகோலியாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு தொலைக்காட்சி இது மாதிரியான விஷயங்கள் பல சீரழிவுகளுக்கும் காரணமாக இருக்கிறது. அப்போ நாம் இதை கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் நல்ல வகையிலே பயன்படுத்தலாம் என்பதற்காக ஒரு முதல் துவக்கமாக இந்த விஷயத்தை நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இது பல அரிய விஷயங்களை நான் வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய சாதனமாக இருக்கும் என்று நான் இதனை நம்புகிறேன். அப்புறம் இன்னைக்கு முதல் நிகழ்ச்சியாக இருப்பதனாலே நான் இன்னைக்கு உபனிஷத்துக்கள் பற்றி ஒரு பதிவை இங்கே இட விரும்புகிறேன். அதாவது நமது வேதங்களினுடைய இறுதி பகுதியான உபனிஷத் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு பதிவை நான் முதல் பதிவாக இந்த லைவ்ல இட விரும்புகிறேன்.
இந்த உபனிஷத் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கருத்தை உள்ளடக்கிய, இந்த பிரபஞ்சத்தை பற்றிய உண்மையை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த உபனிஷத்கள். இந்த உபனிஷத்களை நாம முறையான ஆசிரியர்களின் துணை கொண்டு நாம் கற்றுத் தேர்ந்தாக வேண்டும். ஏனென்றால் அந்த உபனிஷத் தான் நமக்கு ஞானத்தை வழங்குகின்ற ஒரு உயரிய நூலாக அமைந்திருக்கிறது. அதாவது அந்த உபனிஷத்களை பிரமாணங்கள் அப்படின்னு நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அந்த உயரிய பிரமாணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த உபனிஷத்துக்கள் தான். அப்போ ஒவ்வொரு உபனிஷத்தும் ஒரு கேள்வியை அடிப்படையாக கொண்டு அவைகள் பல்வேறுபட்ட வகையில நமக்கு ஞானத்தை வழங்குகின்ற ஒரு கருவியாக உபனிஷத்துக்கள் இருக்கின்றன. அதில் இப்போ நான் சமீபத்தில் சுவாமி குருபரானந்தர் அவர்களுடைய உபதேசத்தை நான் இப்போ சமீபத்தில் கடோபனிஷத் நான் இப்போ கேட்டேன். அந்த கடோபனிஷத் என்பது ஒரு கதையிலிருந்து ஆரம்பமாகிறது. அது பல அரிய கருத்துக்களை உள்ளடக்கிய உபனிஷத்தாக இருக்கிறது. அந்த உபனிஷத் ஃபர்ஸ்ட் ஒரு கதையிலிருந்து துவங்குகிறது. ஒரு யாகம் நடக்கிறது. அந்த யாகத்திலே நசிகேதன் என்று ஒரு சிறுவன் இருக்கிறான். அந்த சிறுவன் தந்தையிடம் ஒரு சில கேள்விகளை கேட்கிறான். அந்த தந்தை கோபப்பட்டு சில வகையிலே அவர் என்ன பண்றாரு, ஒரு சில காரணங்களாலே ஒரு சில வார்த்தைகளை தவறுதலாக சொல்லிவிடுகிறார். அந்த யாகத்திலே இறுதியிலே எல்லோருக்குமே தட்சணை வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அதுபோல அவர் தட்சணை வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த தட்சணையின் இறுதியிலே அவர் என்ன பண்றாருன்னா, ரொம்ப முடியாத பசுக்களையும் முடியாத விலங்குகளையும் தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த அந்த நசிகேதனுக்கு, தந்தை இது போன்ற பாவத்தை செய்கிறாரே, ஒரு உயர்ந்த யாகத்தை செய்துவிட்டு இது போன்று தகுதி குறைவான பொருட்களை மற்றவர்களுக்கு ஈகை செய்வதன் மூலமாக அவருக்கு பாவம் வந்து சேர்ந்து விடுமே என்பதற்காக இது போன்று இந்த பசுக்களை எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு தானமாக தருகிறீர்களே, என்னை யாருக்கு தானமாக தரப்போகிறீர்கள் என்று அவன் கேட்கிறான்.
அப்ப மிகவும் எரிச்சலுற்ற அந்த தந்தையானவர் உன்னை யமனுக்கு தானமாக தருகிறேன் என்று அவர் அந்த யாகத்தின் முடிவிலே அவர் சொன்னதனாலே அவர் யமலோகம் புறப்பட்டு சென்று விட்டார் என்று அந்த கதை துவங்குகிறது. அவ்வாறு சென்று யமனிடம் 2-3 வரங்களை பெற்று, தந்தைக்கான ஒரு வரம், உலக மக்களுக்கான ஒரு வரம் என்று கேட்டு இறுதியாக எனக்கு ஆத்ம ஞானத்தை வழங்குங்கள் என்று யமதர்மரிடம் அவன் ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்ப யமதர்மர் அவருக்கு பல்வேறுபட்ட வகையிலே ஒரு சோதனையை வைக்கிறார். இந்த ஆத்ம ஞானத்திற்கு பதிலாக உங்களுக்கு உலகத்திலே நீண்ட நாள் வாழுகின்ற, ஆரோக்கியமாய் வாழுகின்ற பெரிய நிலப்பரப்பை தருகிறேன், அந்த நிலப்பரப்பை ஆண்டு கொண்டு நீ சௌரியமாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த நசிகேதன், இல்லை இல்லை, எனக்கு ஆத்ம ஞானம்தான் வேண்டும், நீங்கள் தருவதாக சொல்லுகின்ற இவைகள் ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குட்பட்டதாக இருக்கிறது, அது தவிர இவைகள் ஒரு நிலைத்த தன்மையுடையதாக இல்லை, எனவே இந்த அனித்தியமான பொருட்கள் எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த ஆத்ம ஞானம்தான் வேண்டும் என்று அவன் சொல்லுகிறான். அதுபோல அவர் பல்வேறுபட்ட ஆசை வார்த்தைகளை கூறி இந்த நசிகேதனை சோதித்து பார்க்கிறார். அப்ப அவனிடம் இந்த அறிவை பெறுவதற்கான தகுதி இருக்கிறதா, இந்த உயர்ந்த ஞானம் அவனிடம் இருக்கிறதா என்பதனை அவர் சோதித்து அறிந்த பின்பு அந்த ஆத்ம ஞானத்தை அவருக்கு போதிக்கிறார். அப்ப பல்வேறுபட்ட வகைகளிலே அந்த ஆத்ம ஞானம் அந்த பையனுக்கு போதிக்கப்படுகிறது. அப்ப அங்க பார்த்தீங்கன்னா அங்கதான் ரொம்ப ஃபேமஸான அந்த தேர் உவமை, தேர், குதிரைகள், குதிரைகளை இணைத்திருக்கின்ற கடிவாளம், அந்த குதிரைகளை ஓட்டிச் செல்லுகின்ற சாரதி, அதன் எஜமானாக இருக்கின்ற அந்த ஆத்மா என்று பல்வேறுபட்ட வகையிலே இந்த குதிரை, அதாவது இந்த ரதத்தை நமது உடலுக்கும் நமது குதிரைகளை இந்திரியங்களுக்கும் அந்த குதிரைகளை இயக்குகின்றவனாக அந்த சாரதியாகவும், இந்த மனங்கள் என்பதனை அதை கட்டுப்படுத்துகின்ற விஷயமாகவும், அதுக்கு அந்த எஜமானாக ஆத்மாவையும் வைத்து பல்வேறுபட்ட வகையிலே அவர் இந்த ஆத்ம ஞானத்தை போதிக்கிறார். அப்போ அதில் ஸ்ரேயஸ் அண்ட் பிரேயஸ் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. ஸ்ரேயஸ் அண்ட் பிரேயஸ் அப்படின்னா என்னன்னா, ஒன்று நன்மை தருகின்ற வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்து வாழ்வது, அது ஸ்ரேயஸ். இன்னொன்று தனக்கு பிரியமானவற்றை, அதாவது இன்பம் தருகின்ற விஷயங்களை தேர்வு செய்து வாழ்வது. எவனொருவன் இன்பம் தருகின்ற செயல்களிலே தொடர்ந்து ஈடுபட்டு தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறானோ அவன் மேலும் மேலும் இறப்பிலிருந்து மேலும் மேலும் இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். எவன் நன்மை தருகின்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்கிறானோ அவன் உத்தமமான நிலையை அடைகிறான் என்பதனை துவங்கி இந்த அவஸ்தாத்ரயம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான அவஸ்தைகளுக்கும் அப்பாற்பட்டது ஆத்மா என்பதனை விளக்குகிறார். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக விளக்குகின்றார். அதாவது தனித்த நிலையில இருக்கின்ற விஸ்வனையும் தொகுத்த நிலையிலே இருக்கின்ற விராட்டையும் தனித்த நிலையிலே இருக்கின்ற தைஜசனையும் தொகுத்த நிலையிலே இருக்கின்ற ஹிரண்யகர்ப்பனையும் தனித்த நிலையிலே இருக்கின்ற பிரக்யனையும் தொகுத்த நிலையிலே இருக்கின்ற ஈஸ்வரனையும் ஐக்கியப்படுத்தி இந்த மூன்றுக்கும் அப்பாற்பட்ட நிலையிலே ஆத்மா இருக்கிறது என்பதனை அவர் விளக்குகிறார். அத்தோடு இந்த பஞ்ச கோஷங்களையும் ஒவ்வொன்றாக விளக்கி அந்த பஞ்ச கோஷங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையிலே இந்த ஆத்மா இருக்கிறது என்பதனை விளக்குகிறார். அதுபோல ஒரு பெரிய நகரத்தை ஓமையாக எடுத்துக்கொண்டு அந்த நகரத்தில் இருக்கின்ற வாசல்கள், இப்போ நமது உடலை நகரமாக எடுத்துக்கொண்டு 11 வாசல்கள் அதற்கு இருப்பதாக ஓமையாக கூறி யோகத்தினுடைய முயற்சிகள் முழுவதையும் சொல்லுகிறார். அதுபோல ஒரு மரம் என்று எடுத்துக்கொண்டு அந்த மரத்தினுடைய கிளைகள், இலைகள் இவைகளை ஓமையாக கொண்டு ஆத்ம ஞானத்தை விளக்குகிறார். இந்த கடோபனிஷத்தை பற்றிய குறிப்பை விவேகானந்தர் அடிக்கடி பேசுகிறார்.
இந்த கடோபனிஷத் என்பது மிக நுட்பமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது சாதாரணமான விஷயம் இல்லை, அது மிக மிக நுட்பமான ஒரு விஷயம். இந்த கடோபனிஷத்தை கூர்ந்து பல முறை கேட்க வேண்டும். ஒவ்வொரு உபனிஷத்தும் ஆத்ம ஞானத்தை மையமாக கொண்டுதான் அவை அனைத்துமே விளக்கப்படுவையாக இருந்தாலும் ஒவ்வொரு உபனிஷத்தும் ஒவ்வொரு கோணத்திலே இருக்கிறது. அந்த மாதிரி இந்த கடோபனிஷத்து என்பது மிக கூர்மையான அறிவும் மிக கூர்மையான புலனடக்கமும் மன அடக்கமும் ஒழுக்கமும் அக வாழ்க்கையிலே தூய்மையும் இருந்தாலே ஒழிய இந்த உபனிஷத்தை விளங்கிக் கொள்வது அவ்வளவு ஈஸி இல்லை. செய்தியாக வெறும் வார்த்தையாக அவற்றை நாம் ஈஸியாக விளங்கிக்கலாம். ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்றால் அவைகளை உண்மையிலேயே ஆழமாக விளங்கி கொள்ள வேண்டும் என்றால் நாம் போதிய மன தூய்மையும் மனப்பக்குவமும் அதுபோல அந்த ஆத்ம ஞானத்தை அறிந்த உணர்ந்த அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குருவின் துணை கொண்டு அதை கேட்டாலே ஒழிய அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம ஞானத்தை விளங்கிக் கொள்வது அவ்வளவு ஈஸியானதாக இல்லை. எனவே இது என்னுடைய முதல் பதிவு. இப்போதான் நான் இதை பற்றி இந்த உலகத்திற்குள்ளே வந்திருக்கேன். லைவாக உலக மக்களோடு பேசுகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற இறைவனுக்கும் குருமார்களுக்கும் இது போன்ற சாதனங்களை உருவாக்கி நம்மளிடையே ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கி இருக்கின்ற அனைவருக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிலையிலே இந்த லைவ் ப்ரோக்ராமை நான் நிறைவு செய்கிறேன். நன்றியும் வணக்கம்.